Yes.
அடுத்தது வணக்கம். மூன்றாவது கேள்விக்கு மூன்றாவது கேள்விக்கு நம்ம போகிறோம்.
வணக்கம்.
மூன்றாவது கேள்வி என்னன்னா, நிறைய பேர் வந்து ஃபாரின் செட்டில்மெண்ட்டை கூடிய காரகர் யார் அப்படிங்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அதுல காமனா வரக்கூடிய மிஸ்டேக் என்னன்னா, நிறைய பேர் வந்து பல ஜோதிடர்கள் தவறான கருத்துக்களை பகிர்ந்தனால நிறைய பேருக்கு வந்து அந்த ராங் இன்ஃபர்மேஷன் தான் நிறைய பேருக்கோட மண்டையில அடைஞ்சிருக்கு. அந்த ராங் இன்ஃபர்மேஷன் என்னன்னா, நிறைய பேருடைய ஆன்சர் ராகு அப்படின்னு வரும்.
ம்.
ராகு பார்டர்ல இருக்கக்கூடிய ஒரு கிரகம். பாஸ்போர்ட் செக்கிங் மட்டும்தான் அவரால் பண்ண முடியும். ஏத்தி பிளேன்ல உட்கார வச்சு வேற ஒரு கண்ட்ரிக்கு போய் அங்க இறக்கி அந்த கண்ட்ரியில உன்னை செட்டில் ஆக்குறதுக்கு ராகுவால பண்ண முடியாது. Rahu is only a agent to check the border.
ம். ம்.
பார்டர்ல செக் பண்ணி நீ பாஸ்போர்ட் வச்சிருக்கியா, கரெக்டா ஆள் தானா, நீ சீட்டிங் எல்லாம் இல்லாம இருக்கியா, இதையெல்லாம் பார்ப்பதற்கு ராகு வந்து ஒரு காரகராக இருக்கிறார். அவரோட வேலை என்னன்னா, பாஸ்போர்ட் கரெக்டா இருக்கா, இவர் வந்து போலீஸ் போலீஸ் இதுல கரெக்டா கிளியர் ஆயிட்டாரா, சீட்டிங் எல்லாம் இல்லாம பண்ணியிருக்காரா, பாஸ்போர்ட் கிளியரா, வேற கண்ட்ரில ஏதாவது சின்னஸ் ஏதாவது பண்ணியிருக்காரா, கிரைம் ஏதாவது பண்ணியிருக்காரா, இதையெல்லாம் பார்த்து பாஸ்போர்ட்டை இது பண்ணி, ரெண்டாவது நம்மளுடைய பர்சனல் செக்கிங் எல்லாம் நடந்து நம்ம பாஸ்போர்ட் இமிகிரேஷன் எல்லாம் பண்ற வரைக்கும் ராகுவோடைய வேலை. ஆனா பிளேன்ல உட்கார், ஆமா செக் பாயிண்ட்.
Check point.
ஆனா எடுத்து கொண்டு போய் அடுத்த கண்ட்ரியில போற பிளேனும் அங்க இறக்கி விடுற வரைக்கும் அந்த பிளேன் கரெக்டா போறதுக்கும், அந்த பிளேன் அங்க இறக்கி விட்டதுக்கு அப்புறம் அந்த கண்ட்ரியில நீங்க கால் ஊனி அந்த கண்ட்ரியில நிக்கவும் வேணும். அதுக்கு அந்த கண்ட்ரியில விசா கிடைச்சு அந்த கண்ட்ரியில செட்டிலும் ஆகணும். அப்படின்னா உங்களுடைய காரகர் இந்த ஜாதகத்துல நல்லா இருக்கணும் இல்லையா? அந்த காரகர் யார் அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டன்ட்.
கண்டிப்பா.
அந்த காரகர் யாருன்னா சுக்கிரன். ஸோ அதனாலதான் சுக்கிரன் வந்து காரகா ஃபார் டிராவல்ஸ் அப்படின்னு அர்த்தம் ஒண்ணு. ரெண்டாவது, பன்னெண்டாவது இடத்துல எக்ஸால்டேஷன் வந்து பாயிண்ட் அந்த சு சுக்கிரனுக்கு தான். ஏன் அப்படின்னா நான் மட்டும்தான் கடல் கடந்து போக முடியும்.
ம். ம்.
அப்படி கடல் கடந்து போகும்போது நான் அங்க உச்சம் அடைகிறேன் அர்த்தம். அதனாலதான் கடல் அப்படிங்கிற மீனத்துல உச்சமாக இருக்கிறார்.
ம்.
அப்போ ஒருத்தன் ஏழு கடல் தாண்டி போனோம்னா அப்ப ஏழு கடல் தாண்டறதுக்கு யார் உதவணும்?
சுக்கிரன்.
சுக்கிரன். அதனாலதான் ஏழுங்கிற பாவத்திலையும் அவரே தான் மூல திரிகோணம். நானே தான் மூல திரிகோணம்.
ம்.
ஏழு கடலுக்கு நான் தான் மூ மூல திரிகோணம். மேல இருக்கிற கடலுக்கு மேல பறக்கணும்னாலும் பன்னெண்டாவது இடத்துல நான் தான் எக்ஸால்டேஷன்ல இருக்கணும். அப்பதான் உன்னால பறக்கவே முடியும் அப்படின்னு. அப்போ அவனுக்கு பறக்கணும் அப்படின்னா வாகனம் தேவை, பிளேன் தேவை. பிளேனுக்கும் நான் தான், ஷிப்புக்கும் நான் தான். எப்படி வேணா போ, ரெண்டுக்கும் சி மோடு ஏர் மோடு ரெண்டுக்கும் நான் தான் கடவுள். நான் நான் மனசு நான் மனசு வச்சா உனக்கு அங்க விசா கிடைக்கும்.
வாகனத்துக்கு.
உன்னோட வீனஸ் நல்லா இருக்கணும் ஜாதகத்துல இருக்கான்னு பார்த்துட்டு வந்து சொல்லுன்னு.
இதுதான் வந்து first principle for foreign settlement, foreign travel, foreign settlement. இந்த ரெண்டுக்குமே வந்து காரகர் சுக்கிரன் தான்.
Settlement.
அதனால சுக்கிரன் ஜாதகத்துல எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அந்த ஃபாரின் செட்டில்மெண்ட் வாய்க்கும் அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டன்ட். அப்ப சுக்கிரன்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளானட் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் ஃபாரின் டிராவல். சரி.
Very good.